சாமி, சாமி, என்ன சாமி இதெல்லாம்?
இங்க இருக்கிற குடிசைங்களை எல்லாம் இடிச்சிட்டு பெரிய பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு எங்க தலைவருக்கு ஆர்டர் வந்திருக்கு.
பில்டிங்கா?
ஆமா.
மாதவா, என்ன சொல்லிட்டு போறாங்க?
நம்ம குடிசையெல்லாம் இடிச்சு போட்டு இங்க பெரிய பெரிய பில்டிங் கட்ட போறாங்களாம்.
நோடா, அவனுங்க எப்படி கட்டுவானுங்க? இது நம்ம இடம், அவனுங்க கட்டுற வரைக்கும் நாம என்ன சும்மாவா இருப்போம்?
நம்ம இடத்துல பில்டிங் கட்டிக்கிட்டு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, நம்ம பொண்டாட்டி புள்ள கதி என்ன ஆகுறது?
பாருங்கய்யா, எதுக்கும் நம்ம கவுன்சிலர் ராஜ்பாஸ்கர் சார்ட்ட போட்டு வைப்போம். அவர் எப்படி சொல்றாரோ அப்படி செய்வோம். வாங்க. அத வந்துட்டாரு. வணக்கம்யா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஆமா, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லைங்க, மத்தியானம் யாரோ சில பேர் கார்ல வந்து எங்க ஏரியா முழுக்க அளவெடுத்துக்கிட்டு போனாங்க. கேட்டதுக்கு அங்க பெரிய பெரிய பில்டிங் கட்ட போறதா சொன்னாங்க. எங்களுக்கு ஒண்ணும் புரியல, அதனாலதான் உங்ககிட்ட வந்தோம்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அதுவும் இல்லாம உங்க இடம் சம்பந்தப்பட்ட பட்டாவெல்லாம் கார்பரேஷன் மூலமா சென்ட்ரலுக்கு அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு எந்த கஷ்டம் வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா இருங்க.
என்ன மோயா, நாங்க எல்லாரும் உங்களை தான் நம்பி இருக்கோம். நீங்க தான் எங்க எல்லாரையும் காப்பாத்தணும்.
கடவுள் இருக்காரு, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்க.
சரிங்க ஐயா.
ம்,
வாங்க வாங்க வாங்க.
வந்துட்டேன்.
நீங்க சாப்பிடுங்க, நான் போய் பாக்குறேன்.
இல்ல இல்ல, நீர் நான் பாக்குறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். என்ன?
ஆனந்தராஜ் சார் உங்களை அர்ஜென்ட்டா பார்க்கணும்னு சொன்னாரு.
ஆ
கார் கொண்டு வந்திருக்கேன் சார், வாங்க போலாம்.
கார் வேண்டாம், என்கிட்ட சைக்கிள் இருக்கு. நான் சைக்கிளே வந்துடுறேன், நீங்க போங்க.
சரி சார்.
யாருங்க அது?
பசங்களும் நீயும் சாப்பிடுங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
அது இல்லைங்க.
ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்கு, அரை மணி நேரத்தில் வந்துடுறேன். வணக்கம் Anandaraj sir.
ஓ ஹலோ கவுன்சிலர் சார், வாங்க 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 வாங்க.
என்ன இதெல்லாம்?
கங்க்ராச்சுலேஷன்ஸ். நானே உங்களை நேர்ல வந்து பார்க்கலான் இருந்தேன். ஆனா ஒரு சின்ன மேட்டர்ல மாட்டிக்கிட்டு உங்களை இவ்வளவு தூரம் வரவழைச்சிட்டேன். உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையே?
சே சே, இதுல என்ன சார் தொந்தரவு இருக்கு?
வாங்க உட்காருங்க.
பாஸ்கர் சார், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆயிரக்கணக்கான தொண்டர்களை ஜீப்புங்களையும் லாரிங்களையும் ஏத்தி சாராயத்தை ஊத்தி உங்க ஓட்டு எனக்கே உங்க ஓட்டு எனக்கேன்னு கத்துனாலும் ஒன்னும் பண்ண முடியல. ஆனா நீங்க நேர்மையா உழைச்சி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லி லீடிங்ல ஜெயிச்சிட்டீங்க. <laughs> You are really great. இதுல இருந்து புரியுது மக்கள் மத்தியில உங்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு. இப்போ நீங்க தப்பு பண்ணாலும் அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
உங்க பேச்சுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல.
பாருங்க, உங்களுக்கும் வயசுக்கு வந்த பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கும் கல்யாணம் வளகாப்புன்னு பண்ணணும்ல. இருக்கிறது அஞ்சு வருஷம் தான், கொள்ளையடிங்க. நீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அந்த சேரியில இருக்கிற இடத்த எனக்கு கொடுத்துட்டா, அதோ அங்க பாருங்க, <laughs> அது உங்களுக்கு தான். Plus I will give you twenty five lakhs cash.
பாருங்க ஆனந்தராஜ் சார், இந்த மக்களுக்காக உங்க சந்தோஷத்தையும் சுகத்தையும் இழந்துட்டு அவங்களுக்காக எந்நேரமும் உழைக்கிற உத்தமர்னு நினைச்சேன். ஆனா நீங்க இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. பாருங்க சார், என்ன கவுன்சிலரா தேர்ந்தெடுத்த இந்த மக்களுக்கு என் உயிரே போனாலும் துரோகம் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு சேர வேண்டிய இடத்த நான் நிச்சயம் வாங்கி தருவேன். வரேன்.
Bhaskar sir, Bhaskar sir, ஒரு நிமிஷம். ஒரு சில அரசியல்வாதிங்க எலெக்ஷன்ல ஜெயிச்ச உடனே சேஞ்ச் ஆயிடுவாங்க. அப்படியே நீங்களும் சேஞ்ச் ஆயிட்டீங்களோன்னு ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணேன், <laughs> அவ்வளவுதான். ஆனா நீங்க
ஐயோ, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அவசரப்பட்டு பேசி உங்க மனசை நோகடிச்சிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
தப்பு பண்ணதுன்னா நீங்க தான் என்ன மன்னிக்கணும். வாங்க, கார்ல டிராப் பண்றேன்.
வேண்டாங்க, என்கிட்ட சைக்கிள் இருக்கு, நான் வரேன்.
நல்லது.
ஆனந்தராஜ் சார், என்ன இதெல்லாம்?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு இல்லையா? ஆனா ஏன் தீர்ப்பு?
No sir, Bhaskar sir, Bhaskar sir, Bhaskar sir, அந்த ஆனந்தராஜ் எதுக்கு உங்களை இப்படி பண்ணா? சொல்லுங்க சார், சொல்லுங்க. Oh my God.
இன்னும் எவ்வளவு நேரம் தேடுறது?
Sir, sir, சார், என்னோட பேர் விஜயகுமார் சார்.
யார் யா நீ?
நான் R C college student sir. Councillor Rajabhaskar sir இங்க வர சொன்னாலும் நான் வந்து சாட்சி சொல்றேன் சார்.
ஆனந்தராஜ் சார் ராஜ்பாஸ்கரை கொலை பண்ணிட்டாரா?
ஆமா சார்.
எங்க?
சார், கனால் பேங்க் ரோட்ல சார். வாங்க சார், நான் காட்டுறேன்.
நோ சத்தியமூர்த்தி சார், இவனை இங்கேயே உட்காரவை, வெளியில போக விட்டுறாத. நான் இப்ப வந்துடுறேன்.
Okay sir.
உட்காரு. இது நியாயத்துக்கே காலம் இல்ல. பாருப்பா விஜய், உன் நல்லதுக்காக சொல்றேன். ஆனந்தராஜ் தான் கொலை பண்ணாருங்கிறத யாருக்கிட்டையும் தயவு பண்ணி சொல்லிடாத.
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்க இருந்தா உன் கொலைக்கு சாட்சியே இருக்காது. ஓடிடு.
சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய நீங்களே நியாயம், நீதி, நேர்மை எல்லாம் காலுக்கு கீழே போட்டு நசுக்கிறீங்களா சார்?
அந்த நியாயம், நீதி, நேர்மை எல்லாம் உன்ன மாதிரி இளைஞர்கள் இருந்து காப்பாத்தணுங்கிற ஒரே ஒரு ஆசையில தான் சொல்றேன். தயவு செஞ்சு போயிடு.
நோ, நான் போக மாட்டேன்.
விஜய், சொல்றத கேளு.
நோ சார், நீங்க கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிற வரைக்கும் நான் இங்க இருந்து நகரதா இல்ல.
விஜய், நீ என் பையனாட்ட இருக்கப்பா. அந்த இன்ஸ்பெக்டர் நல்லவன் இல்ல, அயோக்கியன். தயவு செஞ்சு போயிடு.
நோ சார்,
அவன் உன்னை கொன்னுடுவான்ப்பா, உன்னை கொன்னுடுவான். போயிடு, உன் உயிரை காப்பாத்திக்க, போயிடு.
சரி சார், ரொம்ப thanks sir. நான் போறேன் சார், போறேன் சார்.
Shoot him. ஏய் குடுறா.
சார், நான் உங்க கூட இருக்கிறத அந்த பையன் பார்த்துட்டான். என்ன சார் பண்றது?
சொல்றேன்,
அண்ணா, அண்ணா, அண்ணா,
ம் அடிங்க, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்ன தூங்கும் போது எழுப்பாதேன்னு.
ஆனந்த்ராஜ் சார் லைன்ல இருக்காருண்ணா.
என்னவா?
மனசை தேத்திக்கங்கம்மா, தைரியமா இருங்க. என்னங்கடா என்னங்கடா இதெல்லாம்? உங்களுக்காக ராப்பாவெல்லாம் ரத்தத்தை வேர்வையா சிந்தின பாஸ்கர் சாரு அநியாயமா கொன்னுட்டீங்களேடா. நீங்களும் மனுஷங்களாடா?
ஐயா, எங்களை வாழ வச்ச தெய்வத்தை கொலை செய்யற அளவுக்கு நாங்க மோசமானவங்க இல்லையா.
ஏய் ஆபீசர், இது வரைக்கும் அமைதியா இருந்த இடம் இப்போ சுடுகாடாயிடுச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்க உங்க டிபார்ட்மெண்ட்? வை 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 சைரன் ஊத்திக்கிட்டு வந்து மரம் வெட்டுறதுன்னு ஆயிடுச்சா? தைரியமா இருங்கம்மா, மனசு தேத்திங்க, மனசு தேத்திங்க. எல்லாத்துக்கும் ஆண்டவன் இருக்கான், நடக்க வேண்டியதை பாருங்க.
Just a minute mister Anandaraj. எங்க சைரன் சத்தத்தை விட நீங்க போட சத்தம் தான் ஜாஸ்தியா இருக்கு. கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கீங்களா?
Officer,
Don't shout. நீ சொல்றதையெல்லாம் பண்றதுக்கு இவங்களுக்கு நீ மகாராஜாவும் இல்ல, இவங்கெல்லாம் உன் அடிமைகள் இல்ல. ஆபீசர், பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புங்க.
Yes sir. Sir,
no no officer, புனிதமான இந்த உடலை போஸ்ட்மார்ட்டம்ங்கிற பேர்ல துண்டு துண்டா வெட்டி நாசம் பண்றதுக்கு நான் விட மாட்டேன். I won't permit you for that.
Permission கொடுக்கறதுக்கு நீ யார்? இந்த கொலை சம்பவத்துல புனிதமானவங்களோட கைவரிசை இருக்கா, புனிதம் இல்லாதவங்களோட கைவரிசை இருக்கான்னு கோர்ட்ல ப்ரூவ் பண்றேன்.
அடிங்கக்காளி, எத்தனை தடவை சொல்லியிருக்கிற கொலை பண்ணதுக்கு அப்புறம் சாட்சியை விட்டு வைக்க கூடாதுன்னு. ஆனா நீ
Shobharaj, தப்பு பண்ணிட்டேன். எப்படியாவது சாட்சியை பினிஷ் பண்ணணும்.
யார் அவன்?
இவன் தான் ஆர்சி காலேஜ் ஸ்டூடெண்ட். இவன் பேரு விஜயகுமார். தங்கி இருக்கிறது ஆர்சி காலேஜ் ஹாஸ்டல்.
அவனை தீர்த்துருங்கடா. ஜூட். விஜய் எங்க?
எனக்கு தெரியாது சார்.
எனக்கும் தெரியாது சார்.
ம். ஆ,
அவன் ஹாஸ்டலுக்கு வந்து மூணு நாள் ஆச்சு சார்.
ஆமா சார், அவன் ஹாஸ்டலுக்கு வந்து மூணு நாள் ஆச்சு சார்.
ஏய், பக்காளி அவன் வந்தா எனக்கு தெரியப்படுத்தணும். எனக்கு விஜய் வேணும்.